அனுதின பரலோக Manna, டிசம்பர் இருபது. நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்துப் போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஜாக்கிரதை என்ற வார்த்தை சிந்தனைக்குரியது. ஜாக்கிரதையுள்ளவர்களே தேவனுக்கு அங்கீகாரமாக நடந்து இடுக்கமான பாதையை கண்டடைவார்கள். ஜாக்கிரதையாய் தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிற்க வசனத்தை நிதானமாக தியானிக்க வேண்டும். நம்முடைய வழிகள் தேவனுடைய போதகத்திற்கு உட்பட்டிருக்கிறதா என்று அறிய கவனமாய் அவற்றை பகுத்தறிய வேண்டும். கவனமாய் சியோனில் சமாதானத்தை நிலைப்படுத்த பிரயாசப்பட வேண்டும். ஜாக்கிரதையாக பாவமான செய்கைகளுக்கு விலகி இருக்க வேண்டும். ஜாக்கிரதையுடன் உண்மைப்போர் வீரனாக தைரியத்துடன் பெருந்தன்மையான காரியங்களைச் செய்ய நினைக்க வேண்டும். மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்துப் போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.